ராஜினாமா செய்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். முதலமைச்சராகும் udhaya nithi ஸ்டாலின். வெளியான முக்கிய அறிவிப்பு. அதாவது அமைச்சரவையில் விரைவில் மாற்றம், நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கும். முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. தொழில் முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் 17 நாட்கள் அமெரிக்கா பயணம் சென்றார் முதலமைச்சர் ஸ்டாலின். தற்போது அமெரிக்கா பயணத்தை முடித்துவிட்டு இன்று சென்னை திரும்பிய அவருக்கு அமைச்சர்கள் udhaya nithi ஸ்டாலின், துரைமுருகன், KN Nehru, Ponmudi, Periyasamy, நாடாளுமன்ற உறுப்பினர் TR Baalu, R Raja, Dayanidhi Maran உட்பட அரசு உயர் அதிகாரிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் mkstalin America முதலீடுகள் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து பேசினார். அப்போது அமைச்சரவை மாற்றம் குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். ஏற்கனவே கடந்த சில மாதங்களாகவே அமைச்சரவை மாற்றம் குறித்து, முக்கியமாக உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி வழங்குவது பற்றி செய்திகள் வெளியாகி வருகின்றன. சினிமாவில் நடித்து வந்த udhaya nithi அப்படியே அரசியலில் களம் இறங்கினார். கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் சேப்பாக்கம் தொகுதியில் போட்டியிட்டு எம்எல்ஏவான udhaya nithi அதன் பின் விளையாட்டுத்துறை அமைச்சராகவும் பொறுப்பேற்றார். இதனால் இவருக்கு விரைவில் துணை முதல்வர் பொறுப்பு வழங்கப்பட உள்ளதாக சொல்லப்பட்டது. இது குறித்து திமுக அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலரும் வெளிப்படையாகவே பேசி வந்தனர். அதே நேரம் இது குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதியான எந்த தகவலும் தெரிவிக்கவில்லை. முக்கியமாக முதலமைச்சர் mkstalin America செல்லும் போது அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என சொல்லப்பட்டது. முதலமைச்சர் தமிழ்நாட்டில் இல்லாத போது அரசியல் பொறுப்புகளை கவனிக்கும் விதமாக உதயநிதிக்கு துணை முதல்வர் பொறுப்பு வழங்கப்படும் என கூறப்பட்டது. இந்த நிலையில்தான் தற்போது அமெரிக்காவில் இருந்து சென்னை திரும்பிய முதலமைச்சர் ஸ்டாலினிடம் மீண்டும் அமைச்சரவை மாற்றம் குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், திமுக சொன்னதைத்தான் செய்யும், செய்வதைத்தான் சொல்லும், கூடிய விரைவில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றம் நிகழும் என சுமூகமாக கூறினார். அதாவது சென்னையில் 75வது திமுக பவள விழா கொண்டாட ஏற்பாடு வேகமாக நடைபெற்று வருகின்றன. இதற்காக திமுக தொண்டர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இதனால் இப்போது அமைச்சர் மாற்றம் குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் udhaya nithi ஸ்டாலினை துணை முதலமைச்சர் ஆக்குவது பற்றி ஆலோசனை செய்து வருகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். இது குறித்து அமைச்சர்கள், தொண்டர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் ஆலோசனை எடுத்து முடிவெடுக்க உள்ளதாக ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. அநேகமாக இந்த ஆலோசனை முடிந்த பிறகு udhaya nithi ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படலாம் என்று ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது என arasiyal வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.